வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜூலை 8, 2024 முதல் ஜூலை 14, 2024 வரை உள்ள கன்னிராசி மக்களுக்கு இந்த வார கிரக பலன்கள் பற்றி பார்ப்போம். கன்னிராசிக்கு முதல் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் கன்னிராசி மக்களுக்கு மனநிலை நலமாக, சீராக, நேர்மையுடன் ஆன்மீகம் சார்ந்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் மனதில் ஒரு அன்பும் பண்பும் இருப்பதால் மற்றும் முன்பாக பேசும்போது தன்னை மறக்காமல் நிதானம் தவறாமல் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பழக்க வழக்கங்களையும் கண்ணியத்தையும் கவனித்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றவர்களையும் நீங்கள் மதித்து நன்றாக நடத்த வேண்டியதை மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்களை மன அழுத்தம் பெருகுவதுடன் உங்கள் இமேஜும் இதனால் சேதமடையக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் கன்னிராசி மக்களின் பலரின் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நல்ல பலன் சார்ந்த ஆதாய செயல்கள் நடக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் உங்களின் பணத்தை சுதந்திரமாக செலவழிக்கவும், ஆடம்பரமான விருந்து கூட நடத்தவும், நண்பருடன் கேளிக்கை விளையாட்டுகளில் திட்டமிடவும் நீங்கள் திட்டமிடலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்களின் அவசர காரியமாக எதையும் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் அதிக பணத்தை வீணடித்ததாக நீங்களே பின்னர் உணர்ந்து வருத்தப்படுவீர்கள். இந்த வாரம் உங்களின் தொழில்நுட்ப அறிவால் உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் நல்லதொரு தாக்கத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும். குறிப்பாக இந்த வாரம் உங்களின் நல்ல குணத்தால் எதிர்பாலினத்தவரை உங்களால் ஈர்க்க முடியும். அதனால் மகிழ்ந்து வாழக்கூடிய உங்கள் செயல்கள் யாவும் வெற்றி பெறும். இந்த வாரம் நீங்கள் உங்களின் வேலை தரும் அழுத்தம் காரணமாக தங்களின் பணியை நிறைவேற்றினீர்களா இல்லையா என்று புரியாமல் அவசரமாக வேலை செய்ய, வேலையில் ஈடுபட அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த பழக்கம், இந்த வழக்கம் அவசரத்தில் செய்வது உங்களின் முழு வேலையும் முடிந்தது என்று நீங்கள் திருப்தி அடையும் வரை வேலை சார்ந்த உங்கள் ஆவணங்களை மூத்த அதிகாரிகளுக்கு அனுப்புவதை உடனே நீங்கள் தவிர்க்க வேண்டும். எதற்கும் உங்களின் ஒவ்வொரு ஆவணத்தையும் மீண்டும் ஒரு முறை சரிபார்ப்பது நல்லது. அதில் ஏதாவது தவறு இருக்கிறதா என்று பார்த்து அந்த தவறுகளை திருத்த வேண்டும். காரணம், உங்கள் வேலையில் அவசரமாக செய்வதால் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்கள். இந்த கன்னிராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் அனைத்து பாடங்களிலும் சாதகமான பலனை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. குறிப்பாக இந்த வாரத்தின் நடுப்பகுதி இந்த கன்னிராசி மாணவர்களுடைய கல்வியில் மிகவும் நல்லதொரு அதிர்ஷ்டசாலியாக தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். காரணம், இந்த நேரத்தில் இவர்களின் மனம் படிப்பில் அதிக ஈடுபாடு கொண்டதாக இருக்கும். அதனால் இவர்கள் கல்வியில் நல்லதொரு முன்னேற்றத்தை அடையலாம். இதன் மூலம் இவர்கள் தங்கள் சிறந்த செயல்பாட்டின் மூலம் தங்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் இதயங்களை வென்று நலமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தேவையற்ற புத்தி கர்வம் உங்களை உங்களின் தொழிலில் சில நேரங்களில் அலட்சியமாக அவசரமாக வேலை மற்றும் பேசவும் வைக்கும். இந்த வழக்கத்தை விட்டு நீங்கள் தவிர்க்க வேண்டும். நிதானமும் சிந்தித்தும் பொறுமையுடன் உங்கள் வேலையை செய்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தினமும் விநாயகரை வணங்கி அவரது நாமத்தை ஜபிப்பது உங்களுக்கு நலமாகும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.